ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எதனாலன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். ராமநவமி விழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது ஷிரடியில். நம்ம எல்லாரும் அதை வந்து பார்த்தோம். சாய் அற்புதமாக தரிசனம் கொடுத்தாரு. பால ராமனா வந்து பாபா காட்சி கொடுத்தது வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். நீங்களும் மறந்துருக்க மாட்டீங்க, மறக்கவும் மாட்டீங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பேசணும் போல் தோணுது இன்றைக்கி, உங்கள் எல்லாருக்கிட்டையும் பேசணும் போல் தோணுச்சு. அதனால தான் இந்த பதிவும் கூட. சாய்க்கு நம்மளை பிடிக்குமா? அதாவது நம்ம எல்லாருக்கும் சாயை பிடிக்கும். ஆனால் சாய்க்கு வந்து நம்மளை பிடிக்குமா? அதுதான் கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த பதிவின் மூலமாக. சாய்க்கு எல்லாரும் பிடிக்குமே, யாரு தான் அவருக்கு பிடிக்காது? அது கிடையாது. வேற ஒன்று தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்னா, சாய் யார் மேலேயும் வெறுப்பு காமிக்க மாட்டார், யாரையும் வெறுத்து ஒதுக்க மாட்டார். ஆனால் ஒரு சிலரை மட்டும்தான் ரொம்ப நெருக்கமாக வச்சுக்குவார் சாய். ஒரு சிலரை மட்டும்தான் சாய் வந்து ரொம்ப நெருக்கமாக வச்சுக்குவார். எல்லாரையும் பிடிக்கும், ஆனால் அவருக்கு யாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அதை தான் தெரிஞ்சுக்க போகிறோம் இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவில் வந்து ஒரு கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்க போகிறேன். அதனால் முழுவதுமாக பாருங்கள். அந்த கேள்விக்கு நீங்களும் வந்து பதில் சொல்ல போகிறீங்க. கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணி உங்களோட பதிலை சொல்லலாம். இல்லை கமெண்ட் பண்ண தெரியாதவங்க சாய் கிட்ட அந்த பதிலை நீங்கள் சொல்லலாம். சரிங்களா? சரி வாங்க, சாய்க்கு உங்களை எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எப்போதுமே நம்ம வைத்திருக்கிற அந்த பக்தி, காதல், அன்பு எப்படின்னா ஒரு அன்கண்டிஷ்னலாக இருக்கணும். எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் இருக்கணும். நான் அடிக்கடி இதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். அன்கண்டிஷ்னல் லவ் இருக்கணும். நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? நீங்கள் என்ன எதிர்பார்ப்பீங்க? ஒரு நிபந்தனையற்ற அன்பு தானே எதிர்பார்ப்பீங்க. நிபந்தனையற்ற அன்பு எங்கெங்கே கிடைக்கும் நமக்கு? நம்மளோட அம்மா கிட்ட கிடைக்கும். அது கூட சில பேருக்கு வந்து கிடைக்கிறது கிடையாது. அதான் உண்மையும் கூட. இந்த காலத்தில் அம்மா கிட்ட இருந்து கூட உண்மையான அன்பு சில பேருக்கு வந்து கிடைக்கிறதில்ல. அந்த மாதிரியும் ஒரு சில பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஒவ்வொருத்தவங்களும் எதிர்பார்க்கறது நிபந்தனையற்ற அன்பு. நிபந்தனையற்ற அன்பு. அந்த அன்பு நம்ம சாய்கிட்ட கொடுக்கணும். யாரெல்லாம் சாய்கிட்ட அந்த மாதிரி இருக்கீங்க? ஒரு நிபந்தனையே இல்லை, சாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சாய் தான் எனக்கு எல்லாமே, சாய் வந்து நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் எவ்வளவு சோகமான நிலையில் இருந்தாலும் சாயை நான் வந்து வெறுக்கவே மாட்டேன், அவர் மீது நான் எப்போதும் அன்பு செலுத்துவேன் அப்படின்னு எத்தனை பேர் இருக்கீங்க? நான் நிறைய முறை உங்ககிட்ட ஒரு விஷயம் நான் சொல்லியிருக்கேன், திரும்பவும் ஒரு முறை சொல்கிறேன். ஏன்னா ஒரு சில விஷயத்தை நம்ம எப்போதும் மறந்துடவே கூடாது. ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி வெளியே சொல்ல முடியாத கஷ்டத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக தான் இது. ஷாமா நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவர் எவ்வளவு நெருக்கம்னு. பாபாவை அதட்டி சாப்பிட வைப்பார், அதட்டுவார். பாபா சாப்பிட மாட்டிங்களா, ஏன் இவங்களுக்கு நல்லது பண்ண மாட்டிங்களான்னு. பாபா கிட்ட யாராவது நேரடியாக போய் பேசுகிறதுக்கு பயப்பட்டாங்கன்னா அவங்க நேரடியாக உடனே தொடர்பு கொள்வது யாருன்னா ஷாமாவை தான். ஷாமா வந்து சிவனுக்கு வந்து நந்தி மாதிரி பாபாவுக்கு. நம்ம அம்மாக்கிட்டேயோ அப்பாக்கிட்டேயோ, நம்ம முக்கியமாக அப்பா கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் கேட்கணுன்னா நம்ம வந்து பயப்படுவோம். அப்படி பயப்படும் போது என்ன பண்ணுவோம்னா அம்மா கிட்ட தான் சொல்லுவோம். அம்மா கிட்ட சொல்லிவிட்டு அப்பா கிட்ட எனக்கு வந்து பர்மிஷன் வாங்கி கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்போம். ஏன்னா அம்மா வந்து நமக்கு அவ்வளோ நெருக்கமானவங்க. அம்மா சொன்னால் அப்பா கேட்டுருவார். அது ஒரு முக்கியமான காரணம். நம்மளால் டேரெக்டாக கேட்க முடியாத விஷயத்த அம்மா வந்து நேரம் பார்த்து கேட்பாங்க. சிவனுக்கு நந்தியும் அந்த மாதிரி தான். இப்போ சிவன்கிட்ட நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை சேர்க்கணும் அப்படின்னா நந்திக்கிட்ட சொல்லிட்டா போதும், கரெக்டான நேரத்தில் சரியான தருணத்தில் சிவன்கிட்ட போய் சேர்த்து நமக்கு தேவையான செய்து கொடுத்துருவார். அந்த மாதிரி தான் ஷாமா பாபாவுக்கு. ஏதாவது யாராவது ஒருத்தங்க ஷீரடிக்கு போகிறாங்க, பாபா கிட்ட ஏதாவது கேட்க முடியல அப்படின்னா உடனடியாக ஷாமாவை தான் போய் பார்ப்பாங்க. பார்த்து அவங்கள்ட்ட சொல்லுவாங்க. ஷாமாவும் அவங்கள பாபா கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களோட குறைகள் எல்லாம் பாபா கிட்ட சொல்லி அவங்களுக்கு ஆசீர்வாதமும் வாங்கி கொடுப்பாரு. இதே மாதிரி தான் நம்மளும் வந்திருக்கணும். இப்போ ஷாமா எப்படி எவ்வளவு நெருக்கம், ஏன் எவ்வளவு நெருக்கம், ரொம்ப நெருக்கம் நெருக்கம் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம்ல, அதுக்கான காரணம் என்ன? நான் ஏற்கனவே பல முறை நம்மளோட பதிவில் சொல்லியிருப்பேன். சச்சரிதத்தில் நம்ம வந்து படிச்சிருப்போம். சச்சரிதத்தில் பாபா கூட இருக்கும்போது ஷாமாவுக்கு வந்து பாம்பு கடிச்சிடும். பாபா எத்தனையோ பேரை வந்து பாம்பு கடிக்காமல் வந்து காப்பாற்றிருக்காரு. ஷீரடியிலே இருப்பார். ஆனால் வேற ஒரு ஊரில் வந்து தன்னோட பக்தர்களுக்கு ஏதாவது கஷ்டம் வரும்போது இவர் முன்னாடி போய் தடுத்து நிப்பாட்டிடுவார். ஆனால் கூடயே இருக்க ஷாமா வந்து பாம்பு கடிச்சிடும். அப்படி கடித்தா கூட ஷாமா வந்து, என்ன பாபா நீங்கள் யார் யாரோ காப்பாற்றுறீங்க, என்னை காப்பாற்றாமல் விட்டுட்டீங்க, என்னை பாம்பு கடிச்சிருச்சு, எனக்கு வலிக்குது, நான் சாக போகிறேன் அப்படின்னு எந்த ஒரு பயமும் இல்லை அவருக்கு. தைரியமாக இருந்தார். அந்த வலியையும் தாங்கிக்கிட்டு சாயை நம்பினார். சாய் என்ன பண்ணார்? அவர் கூடயே இருந்தார். கூடயே இருந்து இரவு முழுவதும் பாட்டு பாடி பேச்சு கொடுத்து அவரை தூங்க விடாமல் பார்த்துக்கிட்டாரு. ஏன்னா தூங்குனா விஷம் வந்து தலைக்கு ஏறிடும், உடம்பு ஃபுல்லாக பரவிடும், காப்பாற்ற முடியாது. அதனால் தூக்கம் கூடாது. தூங்கக்கூடாதுங்கிறதுக்காக பாபா என்ன பண்ணார்? கண்ணு முழிச்சு காப்பாற்றினார். ஷாமா கிட்ட ஷாமா கிட்ட இருந்த அன்பு எப்படிப்பட்டது? பாபா மீது இருந்த அன்பு ஒரு அன்கண்டிஷ்னல் லவ், ஒரு நிபந்தனையற்ற காதல் அன்பு. அதே அளவு அன்பு யாருக்கெல்லாம் இருக்கும் பாபா மேலே? யாரெல்லாம் உண்மையான அன்பு, உண்மையான அன்புங்கிறத விட நிபந்தனையற்ற அன்பு, என்ன நடந்தாலும் சரி, எவ்வளோ இக்கட்டான நிலையில் நான் இருந்தாலும் சரி, சாய் என் கூட இருப்பார், எனக்கு தைரியத்தை கொடுப்பாரு, என்னை காப்பாற்றுவார் அப்படின்னு யாரெல்லாம் நம்புகிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் சாயை வந்து பிடிக்கும். நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். உங்களுக்கு, எனக்கு, நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் வந்து பொதுவானது. கஷ்டங்கள் மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து உலக நியதி. சச்சரிதத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம ரெண்டு நாள் முன்னாடி அந்த அத்தியாயம்லாம் நீங்கள் கேட்குறீங்களான்னு தெரியல. இது வந்து உலக நியதி. உலக நியதி அது வந்து கடவுள் வந்து அப்படி தான் தீர்மான தீர்மானிச்சிட்டாங்க. இந்த உலகத்தோட சிருஷ்டியே அதான்.
படைப்பே எப்படி எல்லாருக்கும் வந்து யாரும் நிம்மதியாக இங்கே வாழ முடியாது. ஏதாவது ஒரு குறைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் தாக்கு பிடிக்கணும், அது எல்லாத்தையும் கடந்து போகணும். இதுக்கு மேலே நம்ம அதிலிருந்து வெற்றி பெற்று நம்ம நல்ல நிலைமைக்கு வரணும். முக்கியமாக நிம்மதி வேணும் அப்படின்னா நம்ம சாய் மீது உண்மையான அன்பு கொண்டிருக்கணும். உண்மையான அன்பு, அதே நேரத்தில் நிபந்தனையற்ற அன்பாக இருக்கணும். அந்த அன்பு நிபந்தனையற்ற அன்பாக பக்தியாக இருக்கணும். எனக்கு இது செஞ்சாதான், இது எனக்கு நீங்கள் செஞ்சாதான் நான் உங்கள் கோவிலுக்கு வருவேன், இதை செஞ்சாதான் நான் உங்களை பார்ப்பேன், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நிபந்தனையற்று இருக்கணும். கிருஷ்ண பரமாத்மா நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவருக்கு எத்தனை மனைவிகள். முறையாக திருமணம் செய்து கொண்டது மொத்தம் வந்து எட்டு பேர். அவர் ருக்மணி, சத்யபாமா, சாம்பவதி, நக்னசித்தி, காலிந்தி, மந்திர விந்தை, லக்மணி, பத்திரை, மொத்தம் எட்டு பேர் அவங்களுக்கு முறையாக திருமணம் செய்து கொண்டது எட்டு பேர். மொத்தம் பதினாறாயிரத்தி எட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பதினாறாயிரம் பேர் வந்து யார் அப்படின்னா, கம்சனால் அந்த நிறைய அந்த போர்லாம் வந்து நடந்ததில்ல, அந்த போர், அப்புறம் கம்சனால் வந்து உயிரை விட்டவங்க, அவங்களோட மனைவிகள் எல்லாரும் வந்து கிருஷ்ண பரமாத்மாவோட மனைவிங்கிற அந்தஸ்தை வந்து கொடுத்தாரு அந்த விதவைகளுக்கு எல்லாம். ஏன்னா அவங்க எல்லாருக்கும் வந்து பாதுகாப்பு இருக்கணும். ஏன்னா விதவைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. அந்த ஒரு காரணத்துக்காக தன்னோட மனைவிங்கிற ஒரு அந்தஸ்தை வந்து கொடுத்தாரு. யாரெல்லாம் வந்து துளசி மாலையை கழுத்தில் போட்டுக்கிட்டு ஒரு நாமம் போட்டிருக்காங்களோ அவங்க எல்லாரும் என்னோட மனைவிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கும் வந்து அந்த மனைவி அந்தஸ்தை வந்து கொடுத்து பாதுகாப்பு கொடுத்தாரு. அதனால தான் மொத்தம் பதினாறாயிரத்தி எட்டு மனைவிகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் அவர் முறையாக திருமணம் செய்து கொண்டது எட்டு பேர். இப்படி இவ்வளவு மனைவிகள் இருந்தாலும் நம்ம கிருஷ்ணான்னு சொல்லும்போது நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது என்ன? ராதா தான். ஏன் ராதா கிருஷ்ணான்னு தான் சொல்கிறோம், கிருஷ்ணான்னு யாரும் சொல்கிறதில்ல, ராதா கிருஷ்ணா தான். அந்த அளவுக்கு ராதாவுக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் வந்து கொடுத்தாரு கிருஷ்ண பரமாத்மா. அன் அன்கண்டிஷ்னல் லவ், ஒரு அந்த ப பக்திக்கும் அந்த அன்புக்கும் ஒரு நிபந்தனையே கிடையாது. கிருஷ்ண பரமாத்மா பிறந்ததுலேருந்து கூடயே இருக்காங்க, ரொம்ப விரும்புகிறாங்க, ஆனால் சேர முடியல, திருமணம் ஆகலை, வேற ஒருத்தரை திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் கிருஷ்ண பரமாத்மா உங்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்காரு பாருங்க. எதனால்? எத்தனை மனைவிகள் இருக்காங்க, ஆனால் இவங்க எல்லாருக்கும் கிடைக்காத சிறப்பு ராதாவுக்கு ஏன் கிடைச்சது? ராதா பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். ராதா இறந்ததுக்கப்புறம் ராதாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்குமா ராதைக்கு கிருஷ்ண பரமாத்மா வந்து புல்லாங்குழலை இசை வாசிப்பது. அந்த புல்லாங்குழலே வந்து உடச்சி தூக்கி போட்டாராம். புல்லாங்குழலையே உடச்சி தூக்கி போட்டுட்டாரு. அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு ராதைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறாருன்னு. இதே மாதிரி தான் ஆண்டாள், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த சின்ன குழந்தையா இருக்கும் போதுலேருந்து அவங்க என்ன பண்ணாங்க, பெருமாள் தான் எனக்கு வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்தாங்க. அவங்க போட்ட மாலையை, ஒரு கடவுளுக்கு ஒரு மாலையை நம்ம எப்படி போடுவோம்? ரொம்ப சுத்த பத்தமாக எடுத்து போடுவோம். நம்ம தலையில் வச்ச பூ எடுத்து சாமிக்கு வைப்போமா? ஆனால் அந்த குழந்தை அதெல்லாம் நினைக்கல. தான் சூடி அழகு பார்த்து அந்த மாலையை வந்து பகவானுக்கு வந்து போட்டது, அதை வந்து ஏற்றுக்கிட்டாங்க கடவுள்.
இது எல்லாமே எப்படி? ஏன்னா அந்த அவங்களுக்கு உண்டா உண்டான காதல், அந்த அன்பு எப்படிப்பட்டது, நிபந்தனையே இல்லாதது. அதனால தான். இது மட்டுமா, இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆண்டாள் பற்றிலாம் இன்னும் நிறைய சொல்லலாம். ராதை பற்றி இன்னும் நிறைய சொல்லலாம். மீரா பைத்தியக்காரினாங்க. மீராவை பார்த்து எல்லாரும் என்ன பண்ணாங்க? பைத்தியக்காரினாங்க. கடவுளை போய் நீ காதலிக்கிற, கடவுள் எப்படி இவனை திருமணம் செய்து கொள்வார் அப்படின்னு நம்புனாங்க. கடவுளோட நான் ஐக்கியமாகணும்னு. அந்த அன்பு நான் வேறு யாருக்கும் கிடையாது, என்னோட உடல், மனது, ஆன்மா எல்லாம் என்னோட கடவுளுக்கு தான் சமர்ப்பணம் அப்படின்னு அவங்க வந்து வாழ்ந்தாங்க. கடைசியில் போய் சேர்ந்தாங்க, கடவுளோட போய் ஐக்கியமானாங்க. இதெல்லாம் எப்படி நடந்தது? எல்லாரும் பைத்தியக்காரினாங்க. மீராவை பார்த்து எல்லாம் பைத்தியக்காரினாங்க, வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சது. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா நிபந்தனையற்ற அன்பு. அதே மாதிரி உங்களுக்கும் சாய் மீது நிபந்தனையற்ற அன்பு இருக்கான்னு சொல்லுங்கள். நிச்சயமாக சாய்க்கு நீங்கள் எந்த அளவுக்கு நிபந்தனை இல்லாமல் சாயை நீங்கள் விரும்புகிறீங்களோ அதை விட அதிகமான அன்பை வந்து உங்கள் மேலே செலுத்துவார். இதுதான் கேள்வி. சாய்க்கு உங்களை பிடிக்குமா, எந்த அளவுக்கு பிடிக்குங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.